இலங்கையில் 40 அடி நீளமான மனித சடலங்கள் கண்டுபிடிப்பு. நம்ப முடியாத மனிதர்கள் மற்றும் விலங்குகள், இடங்கள் பற்றி நாம் புராணங்களிலும் இதிகாசங்களிலும் தான் பார்த்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். இப்படியான ஒரு அபூர்வமான இடத்தை பற்றி தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். இலங்கையில் மன்னார் மாவட்டம் ஏனைய மாவட்டங்களை விட முக்கியத்துவம் வாய்ந்தது என்றால் அதற்கு பல காரணங்கள் எமது கண்முன்னே தோன்றும். சிலருக்கு தான் தோன்றிய ஆலயமாக கருதப்படும் திருக்கேதீச்சரம், ராமர் பாலம், ஆதாம் பாலம் என அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் பலர் அறியாத, பலருக்கு புதிராக உள்ள ஓர் இடத்தை பற்றி தான் இந்த காணொளி. மன்னார் மாவட்டத்தின் தலைமன்னார் பகுதியில் பேசாலை நகரில் இருந்து ஒரு சில தொலைவில் அமைந்துள்ள ஓர் கிராமத்தில் 40 அடி நீளமான ஒரு ஆணினதும் பெண்ணினதும் சடலம் பல ஆண்டுகளுக்கு முன் கரை ஒதுங்கியதாகவும், இந்த சடலங்கள் இஸ்லாத்தை தழுவிய ஆதாமுடையது என்றும் ஒரு சிலர் குறிப்பிடுகின்றனர். இன்னும் சிலர் இது ஆதாம் ஏவாள் நல்லடக்கம் செய்யப்பட்ட இடம் என குறிப்பிடுகின்றனர். எது எவ்வாறான போதிலும் 40 அடி நீளமான உலகில் மிக நீளமான சவக்குழி அல்லது சமாதி என்பதால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் அதனை பார்வையிடுவதற்காக அங்கு செல்கின்றனர். இதன் உண்மைத்தன்மையினை ஆராய்ச்சியாளர்களும் தொல்பொருள் ஆய்வாளர்களும் தான் வெளிப்படுத்த வேண்டும். ஒரு அமைதியான சூழலில் தென்னந்தோப்பில் நடுவே தென்றல் காற்று வீசும் ஒரு பகுதியில் குறித்த இடம் அமைந்துள்ளது. இந்த இடத்துக்கு நுழைவாயிலில் இஸ்லாமிய மார்க்கத்தை சார்ந்த சின்னங்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. இந்த இடத்திற்கு செல்பவர்கள் வணக்க ஸ்தலங்களுக்கு அளிக்கப்படும் மதிப்பு இந்த இடத்திற்கும் வழங்கப்பட்டுள்ளது. சமாதியினுள் நுழைவதற்கு முன் பாதணிகளை கழற்றி வைக்கப்பட வேண்டும். அத்தோடு ஆலயங்களில் உள்ளது போல் விளக்கேற்றி ஊதுபத்தி கொளுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இதனை உற்றுநோக்கும் போது இந்துக்கள் இறப்பின் பின் எவ்வாறான சமய கிரியைகளை கையாள்வார்களோ அதே போன்ற ஒரு அமைப்பே இங்கும் காணப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. குறித்த இடத்தில் ஒரு இஸ்லாமியர் ஒருவர் பொறுப்பாக இருந்து வருவதாகவும், இந்த இடத்துக்கு நோய்வாய்ப்பட்டவர்கள் மற்றும் தீராத நோய்கள், மனநல குறைபாடு உடையவர்கள் இங்கு தங்கி நின்று பிரார்த்தனைகள் மூலம் குணமடைந்துள்ளதாகவும், அதற்கு பிரத்யேகமாக நோயாளர்கள் வந்து தங்குவதற்கு வீடுகள் கட்டி வைக்கப்பட்ட அதற்காக நோயாளர்களிடமிருந்து எந்த ஒரு காசும் அறவிடப்படுவதில்லை என்றும், அவர்கள் நோய் குணமடைந்தால் நன்கொடையாக பணம் கொடுப்பதாகவும் அங்கிருப்பவர் தெரிவித்தார்.
எது எவ்வாறான போதிலும் இவற்றின் உண்மைத்தன்மையையும் வரலாற்றின் ரீதியான ஆதாரங்களையும் பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும்.